நான் சிலது பேசுவேன், நீங்க என்கிட்ட பதில் சொல்லுங்க, சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். உங்க பேர் என்ன பாவா?
தீர்மானம்.
இது உங்க ஊரு?
ஊர் கம்பம்.
கம்பம். Right right right. ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ ஒரு ஞான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆர்வமாக ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு அல்லாஹ் தாலா எல்லா வகையான ஞான கதவுகளையும் திறந்து காட்டும், அல்லாஹ் பூர்ணமாக்கி தருவான். இப்போ இந்த நாடி சம்பந்தமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. அதுக்காண்டி நம்ம கையே நீங்கள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட், அதில் ஒரு நம்பிக்கை ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும். சரியா? இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வீடியோல தான்.
வீடியோல பார்த்திருக்கிய, பேசியிருக்கிய போன்ல ரெண்டு தடவை. உங்க பிரச்சனை பற்றி எனக்கு தெரியுமா?
தெரியாது.
எதுவும் தெரியாது. இப்பதான் முதல்ல சந்திக்கிறோம்.
ஆமா.
சரியா? சரி, ரைட் ரைட். இப்போ கிட்ட வாங்க, கை கொடுங்க. பிஸ்மில்லா. ஓ. சின்ன விஷயத்தையும் பெருசா எடுத்துக்கிட்டோம். சின்ன விஷயம் இருந்தாலும் அதை ஒரு பூதாகரமா எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. உங்க நாடி வேகமா அடிக்கும், புரியுதா?
சரி.
அப்ப நான் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதனால உங்களுக்கு சரியா மாறிடும். நீங்க அப்ப அப்படியே கடந்து போயிடணும். ஏன்னா சரியா? சரி, பாப்போம். நான் அமுத்துற இடத்துல வலி இருக்கான்னு பாருங்க. வயசு எத்தனை உங்களுக்கு?
எனக்கு 33.
33. வலி இருக்கா?
வலி இருக்கு.
சரி சரி. வலி இருக்கா?
இங்கிட்டு இல்லை.
இல்ல. இங்க இருக்கா?
வலி இருக்கு.
வலி இருக்கு. அடிக்கடி ஒண்ணுக்கு வருதா?
ஆமா, அடிக்கடி.
அடிக்கடி ஒண்ணுக்கு வருது. இங்க வலி இருக்கா?
அவ்வளோ தெரியல.
இல்ல. இங்க வலி இருக்கா?
இல்ல.
இங்க வலி இருக்கா? இல்ல. இங்க வலி இருக்கா?
இல்ல.
இங்க இருக்கு.
ஆ, இங்க இருக்கு.
பசி குறைவா இருக்கா?
ஆமா.
பசிக்கிறது இல்ல. கொஞ்சம் பேருக்கு சாப்பிடுறாரு. சரிதானா? சாப்பிடணுமா சாப்பிடுறாரு. அதுக்கு சொல்றேன் உங்களுக்கு, இதுக்கு தீர்வை நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ்.
சரி.
நீங்க தொடர்ந்து எடுத்து நடங்க. ஏன்னா வலி இருக்கா?
வலி ரொம்ப இல்லை.
அவ்வளோ இல்லை. இங்க வலி இருக்கா?
ஆ, வலி.
உடம்பு வலி அதிகமா இருக்கா?
வலி ரொம்ப இருக்கு.
உடம்பு வலி அதிகமா இருக்கு. சரியா? ரைட்டு. இங்க வலி இருக்கா?
இல்ல.
இல்லை. இங்க வலி இருக்கா?
இல்ல.
இல்லை. சரி, கை காட்டுங்க. நல்லா பிடிங்க. கை என்ன கையை பிடிங்க. இங்க வலி இருக்கா?
தெரியல.
இங்க வலி இருக்கா?
ஆ, கொஞ்சம் சத்தமா இருக்கு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க. இங்க வலி இருக்கா?
வலி இருக்கு.
இங்க வலி இருக்கா? இல்ல.
இல்ல.
இங்க?
இல்ல.
இங்க?
இல்ல.
இங்க?
அங்கதான் வலி.
இங்க?
ஆ, வலிக்குது.
இங்க? இல்ல.
அங்க தெரியல.
இல்ல. ரைட்டு. இங்க?
லேசா இருக்கு.
நீங்க அடிக்கடி இந்த இடத்த புடிச்சு விடுங்க, உங்க உடம்பு வலி போகும். ஏன்னா இது முக்கியமான பாயிண்ட்.
வா.
இது வி மாதிரி வருது இல்ல, இந்த இடத்துல அதிகமா அழுத்தம் கொடுங்க, ஏ அழுத்தம் கொடுங்க.
ஆமா. வா.
அதே மாதிரி நீங்க கண்ணு ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு.
ஆமா.
கண்ணு ப்ராப்ளம் இந்த ரெண்டு எந்த இடத்தையும் ப்ரெஷர் கொடுக்கணும். ஒண்ணு.
காமிக்கவா எப்படி?
ஆ காமிங்க.
1 1 1 இப்படி ஒரு 3 தடவை 3 தடவை அமுக்குங்க. திருப்பி திருப்பி 3 3 தடவை உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அனுப்புங்க. வலி இருக்கா இதுல?
இல்லை.
இல்லை இல்லை, அப்படியே அமுக்கி விடுங்க. இது பூரா கண்ணுக்கு போற நரம்பு, காதுக்கு போற நரம்பு எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்கு.
சரி.
நல்லா எல்லா பக்கமும் நசுங்க, காது, கை எல்லாம். அப்புறம் நான் என்ன சொல்லி தர்றேன். இது ஒன்று முடிஞ்சுதா? இது உங்க நரம்பு மண்டலம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, நான் அதை தனியா சொல்றேன்.
சரி. சரி.
சரியா? நரம்பு மண்டலம் சரி பண்ணணும். வலி இருக்கா?
வழி தெரியாது. ஆ, அந்த
வலிக்குது. ரொம்ப யோசிக்கிறீங்க. ரொம்ப ஒரு பல்பு ஓடிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
பீஸ் ஆயிதான்.
அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. இப்போ இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றம் இருக்கா? இப்ப நம்ம பண்ண பயிற்சிக்கு அப்புறம் வித்தியாசம் இருக்கு.
சரி, வித்தியாசம் உடம்பு வித்தியாசம்.
இனிமேல் நீங்க அதெல்லாம் சால்வ் பண்ணிடலாம், ஈஸி ஆகிடலாம்.
அதான். அதான்.
ஆனா திருப்பி திருப்பி அதிலே போகாம அப்படி வரும்போது நீங்க சும்மா அந்த பயிற்சியை ஈடுபட்டுருங்க, அப்ப சரியா மாறிடும். இந்த உடம்பு அங்க பிடிப்பு இருக்கா? பின்னால இருக்கு.
ஆமா, இருக்கு.
எங்கேயாவது பஸ்ல ஏறும்போது பிடிக்குதா?
சரி, பிடிக்குது.
பிடிக்குதா? சரி, ரைட்டு. இப்போ ஒரு பிடிப்பு இருக்கு, வருமா இருக்கு. சரியா? அது நீங்க நீச்சல் அடிச்சா அந்த வருமம் போயிடும்.
அப்படியா? சுபஹான்.
நீச்சல் தெரியுமா?
தெரியும்.
தெரியும்ல? நீச்சல் அடிச்சு உடம்ப அப்படியே லூஸா விட்டீங்கன்னா அந்த எல்லாம் கரெக்ட் ஆயிடும்.
சுபஹான்.
எங்கெங்க வறுமை இருக்கோ அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆயிடும். நல்லா நீச்சல் அடிங்க, கை கால் எல்லாம் நல்லா அடிங்க, உங்களுக்கு நிவாரணம் கொடுத்தாச்சு.
சரி.
சரியா? அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த வயிற்றுல ப்ராப்ளம் காட்டுது, இந்த ஏரியால ஏதாவது தொடர்ந்து பிரச்சனை இருக்கா? வயிற்று ப்ராப்ளமோ,
பார்த்தீங்கன்னா ஒன்று பசி இல்லாம இருக்கும்.
பசி இல்லாம இருக்கு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்.
டேஸ்ட்டுக்கு அந்த அளவுக்கு வராது.
சரி, ஏதாவது தொடர்ந்து வலி இருக்கா?
ஒரு மாதிரி நமைச்சல் இருந்துகிட்டே இருக்கும்.
அதான் இருக்கு. அதான் அது உங்களுக்கு நாட்டு மருந்து சாப்பிடுவீங்களா?
தேவை.
வயிற்று பிரச்சனை எல்லாத்துக்குமே என்னன்னா வில்வ லேகியம்னு இருக்கு. நான் அதுல உங்களுக்கு அனுப்புறேன் இதை.
சரி. சரி.
அது மாதிரி இதை பார்த்து நீங்க எல்லாம் வாங்கிடுங்க.
சார்.
வில்வ லேகியம், வில்வ எல்லாம் வயிற்று சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் கேட்க ஒரு அரை ஸ்பூன் குடிச்சு பால் குடிச்சிக்கங்க.
சார். சரி.
பால் இல்லைன்னா தண்ணி வெண்ணி குடிச்சிக்கங்க.
சரி. சரி.
பால் இல்லைன்னா விட்டுற வேண்டாம்.
சரி.
காலையில் ஒரு வாட்டி ரைட் நைட் வயிற்றுல உள்ள எல்லா பிரச்சனையும் வில்வம் கேட்கும்.
சுபஹான். சரி.
சரியா? இங்கே வலி இருக்கா?
இருக்கு.
இருக்கு. நீங்க வந்து உப்பு அதிகமா சேர்க்கக்கூடாது.
அப்படியா? எனக்கு உப்பு தான் எனக்கு வராது.
உப்பு சேர்க்க இல்லாம சரியா வராது.
சாப்பாடு இறங்க.
அதுதான் உங்க உப்பு தான் உங்களை பாதிச்சிருக்கு. சரியா?
ஓ சுபஹான்.
வலி இருக்கா? நல்ல வலி நீங்க வலி இருக்கா?
ஆ, வலி இருக்கு.
அப்பப்போ நெஞ்சில ஏதாவது படபடப்பு இருக்கா?
இருக்கு.
அதுக்கு வந்து அர்போரியம் ஒரு டானிக் விற்கிது.
சரி.
ARBO RIUM, arboreum. நீங்க அதை டிவியை பார்த்து அதை எழுதிக்கிடுங்க வீட்டுல.
சரி. சரி.
சரியா? அர்போரியம்ங்கிறது ஹார்ட் சம்பந்தமானது, நரம்புல சர்க்குலேட் ஆகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் எல்லாம் ஒரு ஆயுர்வேதிக் மருந்து 400-450 ரூபாக்குள்ள இருக்கும்.
சரி. சரி.
2-3 பாட்டில் வாங்கி வச்சு தொடர்ந்து குடிங்க, ஹார்ட் ப்ராப்ளம் சரியாயிடும்.
சரி.
சரியா? வேற கண் ப்ராப்ளத்துக்கு வந்து நீங்க கீரைகள் அதிகமா சேர்க்கணும்.
சரி.
பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, ஏதாவது ஒரு கீரை மாதத்துல 3 நாளைக்கு.
ம்.
நான் ஒரு கொம்பு முறிச்சு தரேன் வீட்டுல, கேரளால இருந்து கொண்டு வந்தது.
சரி.
அது பேர் சாயா கீரை.
சாயா கீரை.
ப்ரெஷர், சுகர் எல்லாத்துக்கும் கேட்கும்.
சரி.
கேரளால உஸ்தாது ஷேக் முகமது பா உஸ்தாத் தந்தாங்க.
சரி.
மலையில இருந்து எடுத்து வந்தது.
சரி.
எங்க குடும்பம் ஏர்வாடியில எல்லா இடமும் இருக்கு. பள்ளிவாசல், நமக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட் அவங்களாம் சும்மா சின்ன துண்டு வச்சாலும் மளமளன்னு முளைஞ்சிரும். ஏன்னா அதுல ஒரு ரெண்டு இலையை பிச்சு போட்டு வச்சா கண்ணுக்கு ப்ரெஷர் சுகரை ரொம்ப கேட்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அதுதானே வேணாம். அப்ப அந்த கீரை நம்மகிட்ட இருக்கு, போகும்போது ஒரு கம்பு கொண்டு போங்க எல்லாம். சரியா?
சரி
அந்த கம்பு கொண்டு வச்சுட்டீங்கன்னா அது மளமளன்னு தழுத்துரும். அது எத்தனை பிச்சு கொடுத்தாலும் வரும்.
சரி.
முன்ன மூணா முறிச்சு வச்சாலும் வரும். அவ்வளவு உயிர் சக்தி.
சரி.
சாயா கீரை அதுக்கு பேரு.
இலையை எடுத்து கஷாயம் போடணும்,
இலை பப்பாளி இலை மாதிரி இருக்கேன். பொடி பொடிச்சா நறுக்கி தேங்காய் புல்லாம் போட்டு எப்படி நம்ம கீரை வைக்கிறோமோ அந்த மாதிரி கீரை வச்சு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
எனக்கு வந்து இந்த உப்பு வந்து எப்படி சேர்க்கணும்?
நான் வர்றேன். உப்பு
உப்பு சேர்க்கலைன்னா அந்த உணவு சாப்பிட இறங்காது.
உப்பு அரை உப்பாக்குங்க. நீங்க வந்து கொஞ்சம் உப்பு உடம்புல அதிகமா இருக்கு காட்டுது.
அது
அதனால நிறைய உங்களுக்கு யூரின் வெளியே தள்ள, சரியா?
உப்பு போட்டீங்கன்னா ரொம்ப டேஞ்சர் இருக்கு.
கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் ரேட் டிஃப்ரெண்ட் படும். கை கொடுங்க. பசி குறைக்கும். வலி இருக்கா?
வலி இருக்கு.
எதுல இருக்கு கூட?
Left side.
இல்லையா? ரைட் லெஃப்ட் இங்க
லெஃப்ட் வலி தெரியல.
தெரியல, இங்க தெரியல, இங்க வலிக்குது, இங்க.
தெரியல. வலி வலி இல்லை.
இப்போ உங்க வலது சைடுல தான் ஓடிக்கிட்டு இருக்கு கிட்னி.
நல்லா
இடது சைடு ஃபங்க்ஷன் கம்மியா இருக்கு. ஏன்னா உப்பு அதிகமாக வேலை செய்ய முடியல. நீங்க உப்பு குறைக்க குறைக்க அது வந்து தன்னாலே ஃபங்க்ஷன் ஆயிடும். சரியா? அவரை வந்து படுத்துட்டு காலை நல்லா மேலே தூக்கி தூக்கி காலை எக்ஸசைஸ் பண்ணுங்க.
ஓ
இப்படி மேலே மல்லாக படுத்துட்டு காலை பின்னாடி தூக்கலாம். இப்படி தூக்குனீங்கன்னா அந்த கிட்னியோட லைன் எல்லாம் எல்லாம் சரியாயிடும்.
சரி சரி.
அப்புறம் படுத்துட்டு காலை ரெண்டு முட்டையை பிடிச்சிட்டு இப்படி உருளுங்க. அரை அரை இது மாதிரி உருளுங்க.
ஓ காலை எப்படி வலி?
புரியுதா? காலை இப்படி மடிச்சு வச்சுக்கிட்டு மேலே எங்கேயும் இப்படி இப்படி உருளுங்க. ஒரு அரை வட்டம் மாதிரி வச்சு உருளுங்க.
ரைட்டு.
முதுகுல எல்லா பக்கமும் கனெக்ஷன் ஆகணும்.
சரி சரி சரி.
இந்த ரெண்டு பயிற்சியும் செய்யுங்க. சரியா? அப்புறம் வந்து காசினி கீரை சம்மந்தமானது கிடைச்சா சாப்பிடுங்க. கேப்சூல் வாங்கி சாப்பிடுங்க. கிட்னிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகமாக வந்து இந்த தண்ணி நிறைய குடிங்க. நீ குடிப்பீங்களா?
பரவாயில்லாம குடிக்குது.
ஆமா, தண்ணி நிறைய குடிச்சாதான் கிட்னி எல்லாம் சுத்தமாக வெளியே வரும். யூரின் கீரின் எல்லாம் வெளியே வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். தண்ணியை குடிக்காம இருந்தா எப்படி சுத்தமாகும்?
தண்ணி குடிக்காதது மெயின்.
மடையில தண்ணி ஊற்றி விட்டா தானே கழுவி போகும். அதே மாதிரி தண்ணி நீங்க ஒரு நாளைக்கு குறைஞ்ச 2-2.5 லிட்டர் குடிங்க.
சரி.
நீங்க ஒரு வாட்டி இந்த யூரியா செக்கப் எடுத்துக்கங்க.
டிவிஎஸ்.
கிரியாட்டிவ் என்னமோ சொல்லுவாங்க.
பிரியாணி பெரியார்
அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் உஷாரா நடந்துக்கலாம். ஏதாவது ஒரு மருத்துவரை பார்த்து அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். இப்ப நல்ல வர நாடி பார்த்ததுனால தெரிஞ்சுது.
சரி சரி
சரியா?
சரி சரி. ரைட்.
ரொம்ப விஷயம் ஹார்ட்டுக்கு அடுத்து கிட்னி தான்.
பிரியாணி.
நம்ம சாப்பிட்றதெல்லாம் பிரிச்சு விடுறது கிட்னி தான். அதனால இவருக்கு எப்போ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இருக்கா?
இருக்குது
ஏதோ ஒரு சம்பவத்துல ஏதோ ஒன்றை பத்தி பயம் இருந்துகிட்டே இருக்கும். இதை சமாளிச்சா அந்த பயம் வரும், அந்த சம்பவம் இந்த பயம் வரும். வருமானு கேளுங்க. வருமா? வருமா பாபா? இருமா பாபா?
இருக்குது.
ரைட். அல்லாஹ் போதுமானவன். இப்போ இந்த பயிற்சி தந்ததுனால இந்த பயிற்சி அப்படியே செய்யுங்க. ஏற்கனவே நான் ஹா who he சொல்லியிருக்கேன்.
சரி
அதெல்லாம் செய்தா எல்லாம் சரியா போயிடும்.
சரி.
சரியா? அப்புறம் கொண்டாங்க பார்ப்போம். காலை பார்க்கணும்.
என்ன வலி இருக்கா?
இல்ல.
இந்த வலி இருக்கா?
இல்ல.
இந்த வலி இருக்கா?
ஆ, இருக்கு.
இருக்கு. இந்த கால், இந்த கால், இந்த கால். இந்த வலி இருக்கா?
இல்ல.
இங்க?
ஆ.
இருக்குல்ல. இந்த பாயிண்ட் எல்லாம் நீங்க ஆக்டிவேட் பண்ணி விடணும்.
ஓ, சரி.
இதெல்லாம் ஃபால்ட்டா இருக்கு. நான் எதுக்குன்னு நான் சொல்றேன் அப்புறமா.
சரி.
இதை அமுக்கணும், இதே மாதிரி அங்க அமுக்கணும்.
சரி.
இங்க வாங்க. இதை டெய்லி அமுக்கு, ரெஸ்ட் எப்படி அமுக்கி கொடுங்க.
சரி.
எல்லாம் இப்ப நான் சொல்றேன், இதுல ரெஸ்ட் எப்படி அமுக்குங்க எல்லாம் சொல்றேன்னா அதை அமுக்கி கொடுங்க.
ஆமா. சரி.
இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இதாயிடும்.
சரி.
அப்புறம் வந்து இந்த மசாலா ஐட்டம், நைட்ல வந்து பிரியாணி, ரிச் ஃபுட்டை ரொம்ப நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்க, ஒரு 40 நாளைக்கு.
சரி.
ஏன்னா கிட்னிக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்க கொடுக்க தான் கிட்னி தன்னாலே தன்னை சரியாகும். மருந்தெல்லாம் தேவையில்லை. நீங்க கொடுக்குற ஒர்க்கை கொஞ்சம் கம்மி கொடுக்கணும். ஒர்க் லோடு என்ன கொடுக்கணும்? ஒரு லைட்டான இட்லி, இடியாப்பம், அந்த மாதிரி சீக்கிரமா ஜீரணமாகக்கூடிய பொருள்.
சரி, சரி.
ஆமா, மசாலா ஐட்டம், அது பொரிச்சது, பொரிச்சதை நீங்க கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க, 40 நாளைக்கு. அப்புறம் இந்த ஜாங்கிரி, கலர் உள்ள ஐட்டம்.
சரி, சரி.
ஏன்னா கிட்னிக்கு கலரை பிரிக்கிறது. டீயை விட்டாலும் ரொம்ப நல்லது.
சரி.
ஏன் சொல்லுங்க?
சரி, டீ.
டீயை பிரிச்சு எடுக்கிறது அதுதான். அப்ப கொஞ்ச நாளைக்கு பால் சாப்பிடலாம், அல்லது பிளைன் டீ சாப்பிடுங்க. ரெண்டையும் சேர்த்து சாப்பிடாதீங்க. சரியா? இப்போ கீரைகள் எடுத்துக்கங்க. காசினி கீரை உங்க ஊர்ல கிடைக்குமானால் டெய்லி வச்சு சாப்பிடுங்க. இது ஒரு நாளைக்கு, நம்ம சாயா கீரை ஒரு நாளைக்கு. நம்ம கேரளா சேர்த்து உஸ்தாத் கொடுத்தாங்கல்ல, ஷேக் முகமது பாவா உஸ்தாத் தங்கள், விளாஞ்சேரி, சூப்பரான ஆளு.
சரி.
சரியா?
சரி.
இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு வந்து அங்கெல்லாம் போய் அவ்வளோ சந்திங்க.
சரி.
ஆ? நல்லது. அப்போ அதை செய்யணும்.
சரி.
இந்த முதுகு பிடிக்கி நீச்சல் அடிக்கணும். எந்த வருமமும் நீச்சல் அடிச்சா போயிடும்.
ஓ.
ரசூலுல்லா சொன்னாங்க, நீச்சல் படிங்கன்ட்டாங்க. எதுக்கு? உடல், ஒளி உடம்பு, ஸ்தூல உடம்பு, சூட்சுமம் எல்லாமே சரியாகும் நீச்சல் அடிக்கும்போது.
சரி, சரி.
அதனால அதை பார்த்துக்குங்க. மற்றபடி கண்ணுக்கு வந்து பயிற்சி கொடுங்க. வச்சு இப்படி தூரத்துல பாருங்க, திருப்பி கிட்ட பாருங்க, இந்த நகத்தையே பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, கண்ணு எக்ஸசைஸ் பாருங்க. திருப்பி இந்த நகம் இப்படி போகும்போது இப்படி பாருங்க. அது நகம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் கண்ணை கொண்டு போங்க.
சரி.
இப்போ கையை அப்படி சுத்தும் போது அப்படி சுத்த வட்டமா பாருங்க, உங்க கண்ணு வட்டம் போடும். இதெல்லாம் பயிற்சி கண்ணுக்கு. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை நல்லா மூடி திறங்க, நல்லா மூடுங்க, திறங்க, மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும், திறங்க. ஒரு 5 தடவை அப்படி செய்யுங்க. நல்லா திறக்கணும். திறக்கும் போது நல்லா திறக்கணும், மூடும் போது நல்லா மூடணும். சரியா? சரியா? அதுக்கப்புறம் கையை எப்படி வைங்க, பாதி கொண்டாங்க கிட்னி எல்லாம் எல்லா பஞ்சபூத சக்தியும் சரியாகும். பாதி ஸ்லோ மோஷன்ல கொண்டு வந்து பாதி விரிக்கணும். Slow motion free, slow motion free, slow motion free, slow motion free, slow motion free. சரியா? பண்ணிட்டீங்களா? இப்போ ஹோலா பண்ணணும். ஹோல் 1, மெதுவாக திறக்கணும். 2, 1 2 1 2. ஏற்கனவே இந்த அஞ்சு பஞ்சபூதத்தை பத்தி நான் பேசியிருக்கேன், அந்த கிளிப்பை பார்த்துக்கங்க. எல்லாமே கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். சொல்ற புரியுதா? கையை ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கங்க, இப்படி அமுத்துங்க. ஒரு நெல்லி எலுமிச்சம்பழத்தை பத்தி பேசின பார்த்தீங்களா?
நீங்க பாத்தீங்களா? அதான் நீங்க என் கிளிப்பெல்லாம் பாருங்க, ஒவ்வொன்றுலயும் ஒரு விஷயம் இருக்கும். இப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை இது உள்ள வச்சுக்கிட்டு கையை வச்சு இப்படி அமுக்கி விடுங்க, உங்க கிட்னி ஃபங்க்ஷன் சரியாயிடும்.
சரி. சரி சரி.
40 நாள் இதை நீங்க செஞ்சுட்டு முதல்ல ஒரு நீங்க ரிப்போர்ட் எடுத்துக்கங்க.
சரி.
யூரியா டெஸ்ட், அது என்ன சொன்னீங்க, கிரியேட்டிவ். ஏன்னா அதுல எனக்கு ஃபால்ட் தெரியுது. எடுத்து பார்த்து இருந்ததுன்னா நம்ம சிகிச்சை கொடுத்தா போயிடும்.
சரி சரி.
நோய் எல்லாருக்கும் இருக்குதான். நோய் இல்லாதவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான். நபிமார்களுக்கு நோய் என்ன, அதெல்லாம் நம்ம பொறுமையோட சகிச்சு அதுக்குள்ள நிவாரணத்தை தேடிக்கிடணும். சரியா?
சரி.
வேற எதுவும் நீங்க கேட்கணுமா? நான் சொல்லாம விட்டேனா?
இல்ல இல்ல.
ஆ? எல்லாம் சொல்லியிருக்கேனா?
சொல்லிட்டு சொல்லி.
நல்லது. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி, சந்திப்போம்.
அல்ல.